உங்களுக்கு ஊழியத்தில் பாரம் இருக்குதா? பிரசங்கம் பண்ணுவதற்கு எனக்கு விருப்பம் இருக்கிறது, ஊழியம் செய்ய பாரம் இருக்கிறது, ஆனால் நான் வேதத்தை கிரமமாய் கற்றுக்கொள்ள ஒரு சூழ்நிலை எனக்கு இல்லை. சிலரால் வேதாகம கல்லூரிக்கு போய் படிக்க முடியும், சிலரால் படிக்க முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்காக theos gospel hall சபையின் கீழாக ஊழியத்திற்காக ஒரு வேதாகம பயிற்சி பாடசாலையை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். திருப்பூரிலே ஒவ்வொரு மாதமும் 1 அல்லது 2 கிளாஸஸ் வந்து நாங்கள் நடத்துகிறோம். ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலத்தில் ஒரு 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் 2 மணி நேரம் நல்ல திறமையான ஆசிரியர்களை கொண்டு இந்த பாடம் நடத்தப்படுகிறது. ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டால் திருப்பூருக்கு உங்களால் டிராவல் பண்ணி வர முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மாதத்தில் 2 முறையோ அல்லது 1 முறையோ அதற்கான அந்த கிளாஸஸ் அறிவிப்புகள் எல்லாம் WhatsAppல் அதில் ஜாயின் பண்ணி இருக்கிறவங்களுக்கு அது பகிரப்படும். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிமுக கூட்டத்தை நாங்கள் நடத்தினோம், அதாவது திருப்பூரில். இந்த கூட்டத்தில் நிறைய பேர் கலந்து கொண்டாங்க. தொடர்ந்து இந்த பாடம் வரக்கூடிய ஏப்ரல் 7ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வருகிற மாதம் ஏப்ரல் 7ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 6 முதல் 8 மணி வரைக்கும். ஸோ இந்த பாடசாலையில் நீங்கள் கலந்து கொண்டு கற்றுக்கொள்ள முடியும். இதற்காக நாங்கள் எந்த கட்டணத்தையும் வசூலிக்கவில்லை. சரி, சபையிலேயே நாம் வந்து இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கிறோமே, இனி தனியாக இதற்காக எதுக்கு நம்ம ஒரு வகுப்பு வச்சு நடத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த பைபிள் காலேஜ் அப்படிங்கிறது என்னமோ ஒரு பெரிய பாவமாய் பார்க்கிறார்கள். அதற்கு காரணமும் இருக்கிறது. ஏன்னா சில வேதாகம கல்லூரியில இஷ்டம் போல எதையாவது ஒன்றை போதித்து விடுகிறார்கள். தங்கள் சபையின் சத்தியத்தை போதித்து அதை மிகைப்படுத்தி விடுகிறார்கள். அங்க படிக்க போறவங்களும் கூட தாங்கள் ஏதோ சிலவற்றை கற்றுக்கொண்டு விட்டோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அகந்தையாய் நடக்கிறார்கள். சில போதகர்கள் இதை பார்த்துட்டு, இதுக்கு இந்த பையனை நம்ம காலேஜுக்கு அனுப்பாமே இருந்திருக்கலாமே, போறதுக்கு முன்னாடியாவது தாழ்மையா இருந்தாரு, இப்ப எல்லாமே எனக்கு தெரியுங்கிற மாதிரி இருக்கிறாரு. இப்படி எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பைபிள் காலேஜே போகக்கூடாது, தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி விட்டது. நாம் அப்படி எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடிவு செய்ய முடியாது. இப்ப செல்போன்னால ஒருத்தர் கெட்டு போறாருன்னா செல்போனே மிகப்பெரிய பாவம் என்று நம்ம ஒதுக்கி வைப்பது இல்லை. இதை அந்த மாதிரி நீங்க புரிந்து கொள்ளலாம். சரி, எதற்காக சபையில இருந்து கற்றுக்கொள்ள முடியாதா இதையெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா பாருங்க. சபையில நாம செய்தி எடுப்போம். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை செய்தி கொடுப்போம். அடுத்து வந்து பிரசங்கத்துல ஒரு செய்தியை கொடுப்போம். அடுத்து இடையில பைபிள் ஸ்டடின்னு சொன்னா ஏதாவது ஒரு டாபிக் எடுப்போம். இன்னைக்கு சில சபைகளில் பைபிள் ஸ்டடியே காணாமல் போய்விட்டது.
இதெல்லாம் இருக்கு. கிரமமா ஆரம்பம் முதல் முடிவு வரை ஒட்டுமொத்தமா வேதாகமம் என்ன பேசுகிறது, எப்படி நாம பிரசங்கம் பண்ணணும், ஊழியத்தை நம்ம எப்படி செய்யணும், இது போன்ற வகுப்புகள் அதிகமாக சபைகளிலே கற்றுக் கொடுப்பது இல்லை. அப்படியே ஏதாவது ஒரு சில சமயங்கள்ல கற்றுக் கொடுத்தாலும் அது பாதி கிளாஸ் போயிட்டு இருக்கும்போது ஒரு 10 பேர் புதுசா சபைக்கு வருவாங்க. அப்ப அவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து தியானிக்க முடியாது. ஒரு சபையில வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது சொல்லி கொடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் சபைக்கு வந்திருப்பாங்க. திரும்பவும் அதை எடுக்க முடியாது அல்லவா? இப்ப நிறைய இந்த மாதிரியான பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்காக தான் இந்த மாதிரி சிறப்பு பயிற்சி வகுப்புகளை நாம் நடத்துகிறோம். கிட்டத்தட்ட வேதாகம கல்லூரியில சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்களை சுருக்கமாக எளிதாக தமிழிலே எளிய நடையிலே புரியும்படியாக நாங்கள் இந்த கிளாஸை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். என்னெல்லாம் இதுல சொல்லித்தர போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 ஹெர்மனோட்டிக்ஸ். எப்படி ஒரு பைபிளை வந்து நாம வாசிப்பது, வேத வியாக்கியான முறைமை, பொருள்கோள் இயல் என்று சரியாக அதை தமிழிலே மொழிபெயர்க்க முடியும். அந்த பாடத்தை முதலாவது நாம கற்றுக் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிப்படை வேத சத்தியம், தேவனை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர், கிறிஸ்து இயல், அதுக்கப்புறம் வந்து பாவ இயல், இந்த மாதிரி ஒரு பைபிள் காலேஜ் போனவங்களுக்கு தெரியும், ஒரு 10 டாக்ட்ரின்ஸ் என்று சொல்லுவார்கள். இதுல ஒரு அடிப்படை தெரிந்தால்தான் நாம தைரியமா பிரசங்கம் பண்ண முடியும். சரி, ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரசங்க ஒழுங்குகள், அடுத்து ஊழிய பயிற்சிகள், எப்படி வந்து ஒரு பிரசங்கம் நாம ஆயத்தம் பண்ணுவது, அடுத்து பிரசங்கியினுடைய ஆயத்தம், யார் வந்து ஒரு ஊழியம் செய்ய முடியும், இது போன்ற சில விஷயங்கள். அதுக்கப்புறம் Old Testament survey, New Testament survey, இன்னும் சில பாடங்களையும் நாங்கள் உள்ளடக்கி இருக்கிறோம். அதனால இது உங்களுக்கு நிச்சயமாய் பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது ஸ்ட்ரிக்டா ஆன்லைன்ல கிடையாது. இது ஒரு வகுப்பை போல நடக்கும். அதாவது கிளாஸ் நீங்க எப்படி அன்றாடம் போய் படிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நடக்க போகிறது. கொஞ்சம் கடினம் தான். ஆனா 4 பேர் இதை ஃபுல்லா படிச்சு முடிச்சாலே போதுமானது. எண்ணிக்கை முக்கியம் இல்லை. அதனால தான் எண்ணிக்கையில சேர்க்கிறத நாங்கள் ஆன்லைன்ல ஆரம்பித்திருக்க முடியும். ஆனால் ஃபர்ஸ்ட் நாம இதை என்ன பண்றோம்னா, பின்னாடி ஏதாவது வாய்ப்பு இருந்தால் ரொம்ப வரவே முடியாதவங்களுக்கு நம்ம ஆன்லைன்ல நடத்துறதுக்கு திட்டமிடலாம். Let it be, அது பின்னாடி அதை பார்த்து கொள்ளலாம். ஆனால் இப்போதைக்கு நேராக தான் நீங்கள் வந்தாக வேண்டும். ஏன்னா அசைன்மெண்ட்ஸ் இருக்கும், டெஸ்ட்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பயிற்சி ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் இருக்கும். நிச்சயமாக கடைசியாக சர்டிஃபிகேட் தரப்படும். முதல் 3 இடங்களுக்கான ஒரு கனப்படுத்துதல், ஃபர்ஸ்ட் 3 பிளேஸுக்கு வந்தவங்களுக்கான ஒரு இது இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. ஏற்கனவே கிளாஸஸில் வந்தவங்களில் பலர் வெளியூர்லேருந்து, திருப்பூர், Coimbatore, கிட்டத்தட்ட நத்தம், திண்டுக்கல், அப்புறம் கன்னியாகுமரியிலேருந்து வர்றாங்க. அவ்வளவு தூரத்தில் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, இந்த மாதிரி எல்லா இடத்திலும் இருந்து மாதத்தில் ஒரு சண்டே தானே, அப்போ ஈஸியாக நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி வந்து பெயரை கொடுத்து பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு 75 பேர் இப்போ இருக்கிறாங்க. இன்னும் அதிகமாக சேர்க்க முடியாது, கொஞ்சம் மக்களை தான் சேர்க்க முடியும். அப்போ தான் அந்த கிளாஸ் வந்து நல்லா எடுக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு அதில் விருப்பம் இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ள முடியும். இப்போ உங்களுக்கு கீழே இந்த நம்பர் தெரியுது பார்த்தீங்களா?
இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணலாம். அதில் நீங்கள் இதை விருப்பம் தெரிவித்து இதுக்கு மேலும் ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் WhatsApp மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அல்லது ஃபோன் பண்ணலாம். எல்லா டைமும் நீங்கள் ஃபோன் பண்ணாமல் முடிஞ்சால் ஒரு காலையில் 11 மணிலேருந்து ஒரு 1 மணிக்குள்ளே நீங்கள் கூப்பிட்டு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லா டைமும் நீங்கள் WhatsApp பண்ண முடியும். இது கண்டிப்பாக எந்த கட்டணமும் இல்லை. ஆனால் நீங்கள் தூரத்திலிருந்து வர்றீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த பஸ் கட்டணம் அது நீங்கள் செலவழித்து வர்ற மாதிரி இருக்கும். ஜெபித்து கொள்ளுங்க. இந்த ஊழியத்தை கிரமமாய் செய்து முடிக்க எங்களுக்காகவும் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். வரக்கூடிய நாட்களிலே நாம் அதிகமான ஊழியர்களை நாம் எழுப்புவோம். வசனத்தை கிரமமாய் போதிக்கக்கூடியவர்களை நாம் எழுப்புவோம். Okay, thank you brothers and sisters. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். God bless you.